Netflix Netflix Netflix. ஐயோ, டிவியில் பார்த்த சுகமே இல்லைப்பா. ரஸ்லிங்லாம் எவ்வளோ சுகமாக நான் டிவியில் பார்த்துட்டு இருந்தேன், இப்போது காசு கட்டி பார்க்கணுமாக்கும், நாங்கள்லாம் பார்க்கறதே இல்லை இப்படின்னு சில பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே இந்தியாவில் நெட்ஃப்ளிக்ஸ் மூலிமா WWE telecast ஆகிறதுனால பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டிருக்குதா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு 2000க்கே போவோமே, 2000லேருந்து ஒரு 2015 வரைக்கும் ரஸ்லிங் பார்க்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சோனி தான். அந்த டென் ஸ்போர்ட்ஸ்லேருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, சூப்பரான காலம் நாங்கள் அதெல்லாம். நான்லாம் ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற டைம் வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த செல்ஃபோனுடைய புழக்கம் ரொம்ப கம்மி. ஏன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் வச்சுக்கிறீங்கன்னு வைங்களேன், நெட்டு போட்டு ரீசார்ஜ் பண்ணோன்னா 1 GBக்கு வந்து கிட்டத்தட்ட 100 ரூபா கேட்பான்னு நினைக்கிறேன். 1 GB 100 ரூபா கேட்பாங்க. 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோன்னு வைங்களேன், 4 GB என்னமோ தான் கிடைக்கும். அதை வச்சு ஒரு மாதம் ஃபுல்லாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்போம். யூடியூப் பக்கம்லாம் மக்கள் கம்மியாக தான் யூஸ் பண்ணாங்க. ஏன்னா நெட்டு அப்படி சுரண்டிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி இப்போ இருக்கிறத விட அப்போந்தாங்க நெட்டு ரொம்ப காஸ்ட்லி. அதனால் செல்லை வந்து அதிகமாக மக்கள் போல படுத்தலை அந்த காலத்தில். இந்த ஜியோ வந்ததுக்கப்புறமா வாசியில் நெட்டு தந்தாங்கல்ல, அதுவும் 4G, அப்போலாம் 3G ரொம்ப மட்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே வந்து செல்ஃபோன்லேயே பார்க்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்து தெரியுமாங்க, அதெல்லாம் ஒரு சொர்க்க வாசல். ஆக்சுவலி 2016க்கு அப்புறம் தான் WWE வந்து லைவாக போட ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி லைவே கிடையாது. என்ன நடந்ததுங்கிறதே நமக்கு தெரியாதுங்க. கிட்டத்தட்ட wrestlemania முடிஞ்சு ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ரா முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, அப்படிலாம் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா லைவ் ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்தது. லைவாகவே பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவை பார்க்கலாம், பேப்பரியோவை பார்க்கலாம், ராஸ்மேண்டனை பார்க்கலான்னு. அதை காலையில் எந்திரிச்செல்லாம் உட்காந்து பார்ப்போம். ரிப்பீட் ஷோ வந்து ஈவினிங் 4 மணிக்கு போடுவாங்க, அதெல்லாம் உட்காந்து பார்த்தோம். அதெல்லாம் ஒரு காலம். ஏன்னா என்ன நடந்தது அப்படிங்கிறத டிவியை பார்த்தா தானே தெரிஞ்சுக்க முடியும், மற்றபடி எதுலையும் தெரிஞ்சிக்க முடியாதுல்ல. அதுக்கப்புறம் அந்த செல்ஃபோன் புழக்கம் வந்ததுக்கப்புறமா டிவி எரா சோழி முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, WWE வந்து டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணாததுனால டோட்டல் WWEயும் போயிருச்சுப்பா, பார்க்குறவங்க எல்லோரும் போயிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. டிவியில் பார்க்குற ஆடியன்ஸ் 20% தான் இருப்பாங்க. மற்ற யாருமே டிவியில் பார்க்க மாட்டாங்கப்பா WWE. இப்போ நான் அந்த வீடியோ போடுறோம்ல, நீங்கள் எத்தனை பேர் டிவியில் ரெஸ்லிங் பார்ப்பீங்க? ஐயோ நாங்கள்லாம் தினமும் ரெஸ்லிங் டிவியில் தான் பார்ப்போம் அப்படின்னா வீட்டில் இருக்கும்போது பார்ப்பீங்களா, ஃப்ரீயாக இருக்கும்போது பார்ப்பீங்களா? மற்றதெல்லாம் இதில் செல்ஃபோனில் தான் கரெக்டு தானே. செல்ஃபோனில் தான் அதிக பேர் வந்து ரெஸ்லிங் பார்ப்பாங்க. ஏன்னா செல்ஃபோனே ஒரு பொண்டாட்டி மாதிரி ஆயிடுச்சுங்க. எப்போ வேணாலும் இருக்கும். கக்கசுக்கு போனால் இருக்குது, டீ கடைக்கு போனால் இருக்குது, துண்ணும் போது இருக்குது, பேலும் போது இருக்குது, எப்போவுமே செல்ஃபோனு அதுலேயே தான் பார்த்துட்டு இருக்கேன். என் ஃப்ரெண்டெல்லாம் ஒருத்தன் இருக்கிறான், செல்ஃபோனில் வீடியோ பார்த்தா தான் கக்கா வருதாமா. அப்படிப்பட்ட காலம் இப்படி மாறி போயிடுச்சுங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து செல்ஃபோனில் தான் வந்து ரெஸ்லிங் பார்த்தாங்க.
ஸோ இந்தியா வந்து அது பழக்கமாயிருச்சு. இப்போது அரப் கண்ட்ரி இருக்குல்ல, சவுதி அரேபியா, அங்கெல்லாம் டிவி தான் பெரியது. ஏன்னா அங்கே தேட்டரே இப்போ தான் கட்டியிருக்கிறாங்க. ஸோ டிவியில் தான் அதிகமாக பார்ப்பாங்க அப்படின்னால அரப் கண்ட்ரியில் பாருங்கள், நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் போடுவாங்க, டிவிலையும் போடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அரப் கண்ட்ரீஸில் இருக்குது. பட் ஆனால் இந்தியாவில் அப்படி இல்லை, டோட்டலி மாறிடுச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்குற மக்கள் இருந்துட்டாங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க. குறிப்பாக டிவி ஆடியன்ஸ் கம்மியாயிட்டாங்க. ஸோ டபிள்யூபிள்யூயும் பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்டை முடிச்சுட்டு இவனை விட அதிகமாக நெட்ஃப்ளிக்ஸ் தரான்னு சொல்லிட்டு நெட்ஃப்ளிக்ஸில் விற்றுட்டாங்க. இப்போது நெட்ஃப்ளிக்ஸில் டபிள்யூபிள்யூ டெலிகாஸ்ட் ஆகுறதுனால மக்கள் அதிகமாக வந்து, அதாவது மிந்தி செல்ஃபோனில் பார்த்தவங்க எல்லாருமே நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்குறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. என்னப்பா சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் 100 பேர் ரெஸ்லிங் பார்க்குறீங்கன்னு வைங்களேன், இதுக்கு முன்னாடி 20% எப்போவுமே லைவாக பார்த்துட்டே இருப்பீங்க இந்த மொபைலில், சரி டிவியில். மிச்சம் 80 பேர் வந்து ஃப்ரீ டைமில் பார்ப்போம், செல்ஃபோனில் பார்ப்போம், செல்லு இருக்க, ஜியோ டிவி இருக்க அப்படின்னு தான் இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்ட காலம் முடிஞ்சது அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நெட்ஃப்ளிக்ஸில் டபிள்யூ இப்போ டெலிகாஸ்ட் ஆகிறதுனால மக்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 149 ரூபா, 199 ரூபா கொடுத்து பார்க்குறாங்க அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன் தெரியுமா? 149 ரூபாயா? ஐயோ, நான் மாதம் ரீசார்ஜ் செல்ஃபோன் ரீசார்ஜ் பண்ணதுக்கே அம்மாட்ட கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், ஃப்ரெண்டுக்கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்கேன், இதில் 149 ரூபா கொடுத்து நெட்ஃப்ளிக்ஸில் வேறு பார்க்கணுமா அப்படின்னு தான் பல பேர் இருக்கிறீங்க. இந்த வீடியோ பார்க்குறதுல எப்படி நான் ஒரு 80% பேர் மொபைலில் தான் ரெஸ்லிங் பார்த்தீங்கன்னு சொன்னேனோ, அதே 80% பேர் நெட்ஃப்ளிக்ஸில் ரீசார்ஜ் பண்ணாமல் பார்ப்பீங்க. எப்படி பார்ப்பீங்க சொல்லட்டா? யூடியூப் ஹைலைட்ஸு, இல்லாட்டா ரெஸ்லிங் கிங்கில் ரிவ்யூ சொல்லுவோம், அதை கேட்டுக்குவோம். மேட்ச் பார்க்கணுன்னா ட்விட்டர் பக்கம் போனால் போட்டுற போகிறான், யூடியூப்லேயே அப்லோட் பண்ணிடுறான். டபிள்யூ சேனலில் ஒரு நல்ல மேட்ச்னா டப்பு டப்பு டப்புன்னு அப்லோட் பண்ணுறான். என்ன விளம்பரம் வரப்போகுது, இதுக்கு 149 ரூபா கொடுத்து பே பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தான் 80% பேர் இருப்பீங்க. உண்மை தானே? நீங்கள் ரெஸ்லிங் வெப்சைட் இருக்குது, அதில் பார்த்துருக்குவீங்க. இல்லாட்டா வேறு ஏதாவது ஆப்ஷனில் இருக்கும், அதில் பார்த்துருப்பீங்க. ஃப்ரீ வெப்சைட்லாம் நிறைய இருக்குது, அதில் பார்ப்பீங்க. இல்லாட்டா ட்விட்டரில் பார்ப்பீங்க, மேட்ச் போடுவான். யூடியூப்பில் பார்ப்பீங்க. அப்படி தானே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. 149 ரூபா கொடுத்து, 199 ரூபா கொடுத்து, ஏன் அதுக்கு மேலே 200 ரூபா 300 ரூபாலாம் இருக்குது ப்ரீமியமுக்கு. அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் டபிள்யூ பார்க்குறீங்களான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. கரெக்டு தானே? 80% பேர் பார்க்கல. ஸோ டபிள்யூ வந்து இப்போ இந்தியாவில் டிவி ரேட்டிங்கை, அதாவது டிவியிலேருந்து இப்போது ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மாக நெட்ஃப்ளிக்ஸ் மாறுறதுனால பெரிய லெவலில் நஷ்டம் ஏற்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா நஷ்டம் அதிகமாக ஏற்படலை. அப்போ பார்த்தவங்க தான் ரெஸ்லிங் பார்த்தவங்க தான் இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க. இதில் பாதிக்கப்பட்டது குழந்தைங்க தான். இந்த சின்ன பசங்க ஃபோன் இருக்காதுல்ல, அவங்க ரெஸ்லிங் பார்த்துருப்பாங்க டிவியில், அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது. செல்ஃபோனில் வீட்டில் அப்பா அம்மா தந்தாங்கன்னா அதில் பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு டிவியில் டெலிகாஸ்ட் ஆகலை அப்படிங்கிறது வருத்தமாக இருக்கும். அதை விட இந்த காலேஜ் படிக்கிறவங்க, செல்ஃபோன் கையில் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கவலையே கிடையாது. என்ன டிவியில் ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஒரு ரெசில்மேனியா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலைல 4:30 மணிக்கு எழுந்திரிச்சி லைவாக என்ன நடக்குது அப்படிங்கிறத டிவியில் பார்த்தா ஒரு சுகம்.
அதாவது அவங்கெல்லாம் பே பெரிய அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. என்ன இப்போ அப்படி பார்க்க முடியல. பார்க்கணும்னு என்ன பண்ணணும், டிவியில் கனெக்ட் பண்ணலாங்க. நெட்ஃப்ளிக்ஸை டிவியில் கனெக்ட் பண்ணி டிவியில் பார்க்கலாம், லைவாக பார்க்குற மாதிரியே பார்க்கலாம். ஆனால் அந்த விளம்பரம் வர்றது அந்த டிவியில் பார்க்குறதே ஒரு சுகங்க. நான் நாதாதி நல்லா மூவ் போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்து விளம்பரம் போட்டான். ஷாருக்கான இந்த விளம்பரத்தில் கேட்டேனா அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. இந்த என்னது நாட்டுப்பால் இந்த நடுராத்தில் வந்துட்டு கேட்டேனா அப்படிங்கிற மாதிரி விளம்பரமாக விட்டு தள்ளுவோம். அதுலேயும் ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தோம். அப்படிப்பட்ட காலம்லாம் போயிருச்சு அப்படிங்கிறது வருத்தம். WWE பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிந்தி சம்பாதிச்சதை விட அதிகமாக தான் சம்பாதிக்காங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து நெட்ஃப்ளிக்ஸ் யூஸ் பண்ணிங்களான்னு தெரில. ஆனால் வடக்கன் இருக்கானுங்களே, சேட்டக்கார வடக்கனுங்க, நெட்ஃப்ளிக்ஸ் எக்கச்சக்க பேர் யூஸ் பண்ணுறாங்க. நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு படம் பார்த்தீங்கனாலே மேக்ஸிமம் அவங்க ஹிந்தி லாங்குவேஜ் தான். ஏன் இப்போ WWE லைவாக நீங்கள் பார்க்கும்போது ஹிந்தியில் கமெண்ட்ரி பண்ணுறாங்க. தமிழில் கமெண்ட்ரி பண்ணலையான்னு கேட்டிங்கன்னா பண்ணுறாங்க. எப்போ பண்ணுறாங்க தெரியுமா? இன்றைக்கி ரா முடிஞ்சுச்சுன்னா அடுத்த நாள் தான் தமிழ்லேயே கமெண்ட்ரி பண்ணுறானுங்க, ஒரு நாள் விட்டு. ஏன்னா சோனி ஸ்போர்ட்ஸில் ஒர்க் பண்ணாங்கல்ல கமெண்டர், தமிழ் கமெண்டர், அவங்க தான் இதுலேயும் வந்து கமெண்டர் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து சோனி ஸ்போர்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஃப்ரீ டைமில் இங்கே வந்து பண்ணுவாங்க போல இருக்குது. தமிழ், தெலுங்கு, கன்னடாலாம். ஹிந்தியை மட்டும் டைரக்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கமெண்ட்ரி பண்ணுற மாதிரி போட்டிருக்கிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸ் WWE வாங்கினதுனால WWE மூலியமாக அவங்களுக்கு நல்ல வருமானம் தான் டிகேஓ குரூப்ஸுக்கு. ஆனால் மேபி நெட்ஃப்ளிக்ஸுக்கு வருமானம் கம்மியாக இருக்கலாம். ஏன்னா ஒரு மில்லியன் கணக்கான டாலர் கொடுத்து அவங்க வந்து நெட்ஃப்ளிக்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்கல்ல, மேபி அதன் மூலியமாக அவங்களுக்கு வேணால் நஷ்டம் ஏற்படுத்திக்கலாம். ஸோ WWE இந்தியாவில் டிவி கனெக்ஷன் கட்டாததுனால இழப்பு கம்மியாயிட்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை, மிந்தி இருந்ததே தான் இருந்தது. இதில் நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க தெரியுமா, ப்ரோ வின்ஸ் மெக்மன் இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா ப்ரோ, அவர் எப்படிப்பட்ட ஆள். இப்போ 2000 ட்ரூ மார்க்கெட் டபிள்யூ சாம்பியன் இருந்தார்ல, ஏன் ரோமன் ரீன்ஸ் யூனிவர்சல் சாம்பியன் இருந்தார்ல, அந்த டைம் வரைக்கும் டபுள் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணார். அது வரைக்கும் எப்படி இருக்கும் தெரியுமா, சவுதி அரேபியானா ப்ராக் லெஸ்னர் வேண்டும், பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் வேணும். அந்த வரும்போதே இன்ட்ரோலாம் பங்கமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், அசத்தலாக இருக்கும். அந்த பட்டாசு வெடிக்கிறது ஸ்க்ரீனை பார்க்கணுமே அம்பாட்டு பெருசாக இருக்கும். அப்படி வின்ஸ் மெக்மன் வச்சிருந்தார். ஏன்னா அவர் நல்லா செலவு பண்ணுவார், பணமும் சம்பாதிப்பார். ஆனால் டிகே குரூப்ஸ் அப்படி இல்லையே, பணம் மட்டும் சம்பாதிக்க வேண்டும். டபிள்யூ ரெஸ்லர்ஸ் வரும்போது இந்த பட்டாசு வெடிக்கிறதே இல்லைங்க, வெறும் புகையை போட்டு தள்ளுறானுங்க. ஏன்டா புகையை போட்டு தள்ளு, தண்டர்டோம் இறலாம். வின்ஸ் மெக்மன் அவ்வளோ பட்டாசு வெடித்து அவ்வளோ பெரிய ஸ்டேடியத்தை வாங்கி ஆடியன்ஸே இருக்காது. ஆனால் அதுலேயும் தண்டர்டோமில் ரெஸ்லர் சண்டை போடுற மாதிரிலாம் வச்சார். அதெல்லாம் உண்மையிலேயே கிரேட், பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட WWE எப்படி இருக்கிறத நினைக்கும் போது வருத்தமாக தான் இருக்குது. வின்ஸ் மெக்மன் இல்லையேன்னு கவலை தான் இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம ஒரே ஒருத்தனை தான், உங்கள் வீட்டில் மந்திரிச்ச பொம்மை இருக்குன்னா, சூனியக்கார பொம்மை இருக்குன்னா ஒரே ஒருத்தனை தான் திட்டணும். யாரை சொல்லுங்கள்? ட்ரிபிள் ஆயிடுச்சு. அவன் என்னங்க பண்ணுவான், அவன் வேலைக்காரன். திட்ட வேண்டியது யாரை தெரியுமா? வேறு யார்? வின்ஸ் மெக்மனை தான். என்ன ப்ரோ சொல்கிற, அவர் இருந்திருந்தா தான் டபிள்யூ நல்லா இருக்குன்னு சொல்கிற, இப்போ அவரே திட்ட சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாதாரி பைய டபிள்யூ பார்த்துக்க முடியல. அதாவது நல்லா வருமானம் சம்பாதிச்சாச்சு, வயசு ஆயிடுச்சு, பார்த்துக்க முடியலன்னா பிள்ளைகிட்ட கொடுக்கணும், பேத்திக்கிட்ட கொடுக்கணும், இல்லை இல்லாட்டா மாமா மருமகிட்ட பிள்ளைகிட்ட கொடுக்கணும். நான் விற்று மொத்தத்தையும் நானே தின்னுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிகே குள்ள விற்றதே இந்த ஆள் தாங்க.
ஆக்சுவலி அதுக்கப்புறம் தான் வின்ஸ் மெக்மனுக்கு அந்த ரேப் கேஸ்லாம் வந்துச்சு. அப்படி கேஸ் வந்திருந்தா கூட பொண்ணு பேரில் மாற்றி விட்டுட்டு இவர் பேசாமல் இருந்துக்கலாம். கேஸ் இப்போ முடிஞ்சிருச்சு, இப்போ அவர் பேரில் மறுபடியும் வந்துட்டு இப்போ டபிள்யூ ஓனராக இருக்கலாம். வின்ஸ் மெக்மன் டபிள்யூ ரன் பண்ண வரைக்கும் அப்படி இருந்தது, அப்படி இருந்தது. ஆக்சுவலி வின்ஸ் மெக்மன் இருக்கும்போது செத்ரான்ஸ் எல்லாம் கோமலையே தான் கட்டினார். ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு, சிசாரா கிட்டலாம் தோக்க வச்சது அப்படி காட்டிட்டு இருந்தார். ட்ரிபிள் ஹெச் வந்ததுக்கப்புறமா அவருக்கு ஆளுமையினால அவருக்கு பிடிச்ச ரெஸ்லர்ஸுக்கு நல்ல வாய்ப்பெல்லாம் கொடுக்குறாரு. அது உண்மைதான், அது பொய்ன்னு நான் சொல்லலை. ஆனால் இதுக்கெல்லாம் மைய காரணமே இந்த வின்ஸ் மெக்மன் தாங்க. சும்மா இருந்த டபிள்யூ விற்றுவிட்டார். இப்போது கேட்டால் சொல்கிறாரு, நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் ஆகிறதுலாம் எனக்கு பிடிக்கலை, டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணது தான் நல்லா இருந்தது, அந்த வியூவர்ஸ் கணக்கே பெருசு. ஆக்சுவலி நெட்ஃப்ளிக்ஸில் டபிள்யூ டெலிகாஸ்ட் ஆகிறதுனால அமெரிக்கன் ஆடியன்ஸ் அதிகமாக தான் பார்க்குறாங்க, கம்மியாலாம் பார்க்கல. ஆனால் நமக்கு தான் பிடிக்கல, அது அவங்க தொழில் முறையில் பார்க்குறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இந்த வின்ஸ் மெக்மன் தான். அன்னைக்கு டபிள்யூ காசுக்கு விற்றுட்டு இன்னைக்கு இப்படி பேசுகிறாரு. ஓப்பனாக சொல்லணும்னா WWE பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் மிந்தியை விட நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க, மிந்தியை விட ஆடியன்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க, அதிகமாக வர்றாங்க நெட்ஃப்ளிக்ஸ் மூலியமாக. ஆனால் ஒரே ஒரு குறை, இந்தியாவில் புது ஆடியன்ஸ் வர்றது டவுன் ஆயிருச்சு. மிந்தி பார்த்தவங்க ரோமனுக்காக ஜானுக்காக பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. டிவியில் விடிய விடிய இருந்து முழிச்சு பார்த்தாங்கல்ல, அந்த ஆடியன்ஸ் போயிட்டாங்க. புதுசாக வர ஆடியன்ஸ் ரெஸ்லிங் பார்க்கணுன்னா அவங்க எதுலேருந்து பார்ப்பாங்க? மிந்தி டிவியிலேருந்து பார்த்து கற்றுக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா காசு கொடுத்து தான் ரெஸ்லிங் பார்க்கணுன்னா அப்படிப்பட்டது வேண்டான்னு சொல்லிடுவாங்கல்ல. பழைய ஆடியன்ஸை இந்த நெட்ஃப்ளிக்ஸ் மூலியமாக டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இழந்துட்டாங்க. ஆனால் காசை நல்லா சம்பாதிச்சிட்டாங்க. அதுதாங்க உண்மை. உங்களோட கருத்து என்ன? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.